ஹாய் சார், வணக்கம். வணக்கம், பொங்கல் நல்வாழ்த்துக்கள் சார். ஸோ எனக்கு முக்கியமாக என்ன சொல்லணும்னா வந்து நான் ட்ரெய்லரை பார்த்து தான் சார் ரொம்ப பயங்கரமாக, ஏன்னா உங்களோட படங்கள் நான் பார்த்துருக்கேன், ஏற்கனவே 3 படங்களையும் பார்த்துருக்கேன். கம்ப்ளீட்டாக ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு udhayanidhi stalin வந்து அவரை பார்க்க முடிஞ்சுது இந்த படத்தில். ட்ரெய்லர் மெயினாக வந்துட்டு எல்லாருமே பார்த்து எல்லாருமே வந்து செம்மையாக இருக்குது. அதாவது வந்து அதுவும் இந்த ரோலிங் கேமரா, அது ஃபர்ஸ்ட் ஸ்டண்ட் ஆகட்டும், வந்து உங்களோட கெட்டப் முதல்ல சொல்லுங்கள் சார், என்ன சார் இந்த கெட்டப் சேஞ்ச்?
அதான் மெயினாக வந்து நீங்கள் சொன்ன மாதிரி முதல் 3 படமும் வந்து டோட்டலாக ஹியூமர் காமெடிக்கு முக்கியத்துவம் கொடுத்து பண்ணிட்டு இருந்தோம். எனக்கே வந்து என்னோட 3 படங்களையும் பார்க்கும்போது என்ன திருப்பி அதே ரிப்பீட் ஆகிற மாதிரி ஒரு சின்ன ஒரு எண்ணம். ஸோ இப்போ கொஞ்சம் வித்தியாசமாக ஏதாவது ஒன்று ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது தான் வந்து நண்பன் நான் ஷூட்டிங்ல இருக்கும் போது முருகதாஸ் சார் ஃபோன் பண்ணாரு. ஃபோன் பண்ண மாதிரி திரு ஒரு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி வச்சிருக்காரு சார், நீங்கள் இப்போ கேளுங்க அப்படின்னாரு. கேட்டுட்டு நான் சொன்னேன், சார் ரொம்ப 2-3 ஆக்ஷன் சீன்ஸ் இருக்குது, நான் எனக்கு செட் ஆகுமா அப்படின்ற ஒரு விஷயம் பேசினேன். அவர் சார் வந்து சொன்னார், இல்லை சார் இது வந்து ஒரு புது, இது வரைக்கும் ஆக்ஷனே பண்ணாத ஒரு ஹீரோ பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னாரு. அவருடைய கான்ஃபிடன்ஸ் தான், அவர் தான் வந்து சார் பண்ணுங்க பண்ணுங்க நல்லா இருக்கும் அப்படின்னாரு. கதை விவாதத்துல வந்து தொடர்ந்து அவருடைய பிஸியான ஸ்கெடியூல்லையும் வந்து எனக்காக டைம் ஒதுக்கி வந்து உட்கார்ந்தாரு. அதுக்கப்புறமா வந்து கெட்டப் சேஞ்ச் வந்து பண்ணணும் அப்படின்னாங்க. நான் வந்து பெருசா கம்ஃபர்டபுளா இல்லை, வேணுமா அது மேக்ஸிமம் அவாய்ட் பண்ண ட்ரை பண்ணேன். பாம்பேலேருந்து தான் ஹேர் ஸ்டைலிஸ்ட் வந்து நிறைய ஹேர் ஸ்டைல்லாம் பண்ணி பார்த்தாங்க.
சார் நான் கூட ட்ரை பண்ணேன், ஏதோ வந்துருச்சு ஏதோ. நான் அந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் பார்த்துட்டு அது மாதிரிலாம் ஏதோ ட்ரை பண்ணேன், ஒன்றும் செட் ஆகல
இன்ஃபேக்ட் விக்கெல்லாம் ரெடி பண்ணாங்க. நான் சொன்னேன் தயவுசெய்து விக்கெல்லாம் என்னால் வைக்க முடியாதுங்க, நான் ஏதோ ட்ரை பண்றேன் அப்படின்னு சொல்லி பண்ணி தான் அந்த ஹேர் ஸ்டைல் ஃபிக்ஸ் ஆச்சு. அதுக்கு முக்கிய காரணம் வந்து director Thirukumaran and cinematographer Sukumar sir, இவங்க 2 பேர் தான் கம்பல் பண்ணி.
சார். ஏன்னா ரொம்ப ஸ்டன்னிங்கா இருந்தீங்க சார் பார்க்கும்போது. இன்னொரு முக்கியமான கேள்வி, முருகதாஸ் சார் வந்து கூடவே உங்க கூட இருந்தார் சொன்னீங்க, நீங்க படத்தை பார்த்தாரா அவரு?
அவர் வந்து பிட்ஸ் அண்ட் பீசஸாக படம் பார்த்துருக்காரு. ஒரு ஷெடியூல் முடிச்சுட்டு வந்து பார்த்தாரு, சில சேஞ்சஸ்லாம் சொன்னாரு. இன்டர்வல் பிளாக் வந்து சில இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட், இதை இந்த சீனை விட இங்கே இம்ப்ரூவ்மெண்ட் இருந்தால் பெட்டரா இருக்கும்னு ஃபீல் பண்ணாரு. அவரோட இன்புட்ஸ் நிறைய இருக்கு படத்துல. காஸ்டிங் வந்து நிறைய அவருடைய ரெஃபரன்சஸ் நிறைய இருந்துச்சு. சத்யராஜ் சார் வந்து அவர் பர்சனலா ஃபோன் பண்ணி, சார் இந்த ஸ்கிரிப்ட் நீங்க எனக்கு பண்ணி கொடுங்க சார் திருவுக்காக அப்படின்னு சொன்னாரு. ஹாரிஸ் ஜெயராஜ் சாரை வந்து ஃபிக்ஸ் பண்ணது அவரு. ஸோ நிறைய விஷயத்துல வந்து முருகதாஸ் சார் வந்து இந்த படத்தோட முக்கிய ஒரு வெற்றி படமா அமைஞ்சதுன்னா அது அவருடைய வெற்றி தான்.
இந்த திடீர் சேஞ்ச் சொன்னீங்க, ஒரு சேஞ்ச் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஆக்ஷன்ல நானும் வரேன், மாஸ் ஹீரோ வரேன் அப்படின்ற ஒரு விஷயமா
இல்லை, இது அந்த மாதிரி ஒரு இந்த டைட்டில் பார்த்தீங்கன்னா கெத்து. ஆனா இது வந்து சத்யராஜ் சார் தான் கெத்து.
கெத்து
உண்மையான அந்த படத்துல கெத்துனா சத்யராஜ் சார் தான். ஒரு கெத்தான ஒரு அப்பா வந்து ஒரு பிடி வாத்தியாரா இருக்கிறாரு. அவர் வந்து ஊர்ல இருக்கிற வம்புகள்லாம் இழுத்துட்டு வந்து வீட்டுக்கு வந்து விடுற ஒரு ஆளு, எங்க அநியாயம் நடந்தாலும் தட்டி கேட்கிற ஒரு அப்படியே ஒரு கெத்தான ஒரு அப்பா. அவருக்கு நேரெதிரான ஒரு பையன், என்னை வந்து எந்த பிரச்சனைக்கும் இழுத்து விட்டுறாத, நான் வந்து வீட்டுல இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி இருக்கிற ஒரு பையன். அதுதான் நான் பண்ணியிருக்கேன் சேதுன்ற கேரக்டர். இந்த 2 பேருக்குள்ளான ஒரு அப்பா பையன் அந்த ரிலேஷன்ஷிப் பத்தி பேசியிருக்கோம். அப்புறம் இவங்க ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிறாங்க, அந்த பிரச்சனையில இருந்து எப்படி வெளில வரா, அதுதான் வந்து கெத்து.
வெளியே வராங்கன்னு சொல்லிட்டு மார்க்கெட்டில் பீக்கில் இருக்க ஹன்சிகா ஃபர்ஸ்ட் ஃபிலிமில் பண்ணீங்க, நயன்தாரா கூட 2 படம் பண்ணீங்க, இப்போ amy jackson இருக்கா. நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட் நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம் அகமது அவரோட டைரக்ஷனில் ஹன்சிகா மறுபடியும் பண்ணுவார். இது எப்படி சார் இது?
டைரக்டர் விரும்பி கேட்குற விஷயம். படம் வந்து கடைசி ரிலீஸ் பண்ணும்போது ஒரு பப்ளிசிட்டி எல்லாத்துக்குமே வந்து ஒரு பெரிய ஹீரோயின் பெரிய டாப் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க டாப்ல இருந்தாங்கன்னா அது வந்து பிஸ்னஸ் வைஸும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுது. இன்னொன்று அவங்க சீனியர் ஆர்டிஸ்ட் போகும்போது நமக்கு ஒர்க் பண்ணுறதுக்கும் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்குது. ஸோ அதனால தான் இது வந்து ஏதோ கேட்டு வாங்குறது கிடையாது, இது தான்.
அது சொல்லுங்க சார்.
அப்புறம் எனக்கு எப்படி நிறையா மேக்கப் பண்ணி நிறைய சேஞ்ச் ஓவர் பண்ணாங்களோ அதே மாதிரி ஏமிக்கும் நிறைய லென்ஸு, ஹேர் ஸ்டைல், காஸ்டியூம் நிறையா மெனக்கெட்டு வந்து நந்தினி அப்படின்ற ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து அவங்களுக்கு நிறைய சீன்ஸ் இருக்கு. ஒரு அடாவடியான ஒரு கேரக்டர்.
இன்னொன்று ஒரு கேள்வி முக்கியமான விஷயம் சார், ட்ரெய்லரில் பார்த்தேன் சார், சந்தானம் சார் இல்லை, எனக்கு ரொம்ப சஸ்பென்ஸ் கேரக்டர் வச்சிருக்கீங்களா ஏதாவது அவருக்கு, இல்லை என்ன இது?
இந்த படத்துக்கு சந்தானம் சார் தேவைப்படல. ஏன்னா அந்த ஸ்கிரிப்ட் அந்த மாதிரி கிரைம் த்ரில்லரு. சந்தானம் சாரை போட்டால் வந்து நீங்கள் வந்து அந்த கேரக்டர் டெவலப் பண்ணணும், அவருக்கு அந்த ஹியூமர் பண்ணுறதுக்கான சீன்ஸ் அதிகப்படுத்தணும். இந்த கதைக்கு அது தேவைப்படலை. இன்னொன்று, நான் வந்து இந்த படம் கமிட் ஆனோடனே ஃபர்ஸ்ட் சந்தானம் சார் தான் ஃபோன் பண்ணி, இந்த மாதிரி முதல்ல நான் வந்து நீங்கள் இல்லாமல் ஒரு படம் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி அவர் பெர்மிஷன் வாங்கிட்டு தான் நான் பண்ணேன்.
ஓகே.
ஆனால் வந்து சினிமாவை தாண்டி நட்புங்க. இது வந்து நாங்கள் படத்தில் நடிச்சாதான் நாங்கள் வந்து எங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்லாம் கிடையாது. ஸ்பாட்ல வந்து இப்போ இந்த படத்தில் கருணா என்னோட நடிச்சிருக்கிறார், கருணாகரன். அவரும் வந்து சந்தானத்துக்கு பயங்கர க்ளோஸ் ஃப்ரெண்டு. ஸோ நாங்கள் கோவாவில் இருக்கும் போதெல்லாம் என்ன பண்ணுவோம், நைட்டெல்லாம் 3 பேர் கான்ஃபரன்ஸ் கால் போட்டு பேசுவோம். அவர் சந்தானத்தை இப்போ சந்தானம் வந்து கருணாகரனை போட்டு பயங்கரமாக கலாய்ச்சிட்டு இருப்பாரு, நான் வந்து அவரை கலாய்ப்பேன். ஸோ எங்கள் 3 பேருக்குள் நட்பு வந்து வந்து சினிமாவை தாண்டின ஒரு நட்பாக சொல்லிக்கலாம்.
அதாவது இப்போ நான் சொன்ன மாதிரி சந்தானம் சார் கூட இல்லாமல் இந்த படம் பண்ணிட்டீங்க. ஒருத்தர் இல்லாமல் வந்து தொடர்ந்து உங்களை எல்லா படத்துலையும் இவர் இல்லாமல் உதயநிதி சார் இல்லை அப்படின்ற மாதிரி ஒருத்தர் இருக்காரு. அந்த லவ் எப்படி, அந்த கெமிஸ்ட்ரி, அது எல்லா படத்துலையும் உதயநிதி சார் படம்னா அது ஹாரிஸ் ஜெயராஜ் சார் கண்டிப்பா இருக்காரு அந்த படத்துல அப்படின்னு
ஹாரிஸ் அதுக்கும் முக்கிய காரணம் வந்து ஏஆர் முருகதாஸ் சார் தான். இந்த படத்தை வந்து நான் என்ன ஸ்பெஷல்னு சொல்லுவேன்னா, சாங்ஸை தவிர ரீ ரெக்கார்டிங்ல வந்து சார் வந்து அதான் எனக்கு வந்து என்னன்னா, அந்த ட்ரெய்லர் பார்க்கும்போதே வந்துட்டு நாங்கள் ஃபர்ஸ்ட் ஒரு ட்ரெய்லர் கட் பண்ணி, டம்மி ட்ரெய்லர் கட் பண்ணி அது வந்து ஒரு இங்கிலீஷ் படத்தோட மியூசிக்லாம் போட்டு எனக்கு காட்டினாங்க, நல்லா இருந்துச்சு.
ட்ரெய்லர்லேயே மிரட்டி இருந்தார் சார், பார்த்தேன் நான்.
ஆனா வந்து சாரோட ஆர்ஆரோட பார்க்கும்போது எனக்கு இது அதை விட பெட்டரா இருக்கு அப்படின்னு தோணுச்சு. தூள் கிளப்பிட்டாரு அந்த ட்ரெய்லர்ல. ஸோ அதே மாதிரி எஃபர்ட் வந்து இந்த நிறைய டைம் எடுத்து இந்த படத்துக்கும் பண்ணியிருக்கிறாரு. கிரைம் த்ரில்லருங்கிறதுனால அவருக்கான ஸ்கோப் இந்த படத்துல நிறைய இருந்துச்சு. அது வந்து அவர் நல்லா பண்ணியிருக்காரு. இந்த வெற்றிக்கு இருந்ததுன்னா அது வந்து முக்கிய காரணம் வந்து ஹாரிஸ் சார் தான்.
Super sir. Sir இப்போ மற்ற ஆர்டிஸ்ட், இப்போ satyaraj சார்லாம் ஒரு லெஜண்ட் பார்த்தீங்கன்னா நிறைய அவங்க கூட வந்து நீங்கள் இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் டைம் ஒர்க் பண்ணுறது எப்படி சார் இருந்தது? விக்ராந்த் சார்லாம் பார்த்தீங்கன்னா
ஃபர்ஸ்ட் டே வந்து ரொம்ப நர்வஸாக இருந்தேன் satyaraj சாரோட பண்ணும்போது.
எப்படா சாரோட நடிக்க போகிறோம் அப்படின்ற அந்த நர்வஸ்னஸ். ஆனால் வந்து அவர் வந்து ரொம்ப கம்ஃபர்ட் லெவல் கொடுத்தாரு. என்னை ரொம்ப வந்து ஒரு ஒரு பையன் மாதிரி பார்த்துக்கிட்டாரு. கேரக்டரே அந்த மாதிரி தான். ஸோ நிறைய அட்வைஸ் பண்ணாரு, நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுத்தாரு. அது இன்ஃபேக்ட் ஃபைட் சீன் பண்ணும்போதெல்லாம் வந்து நம்ம சேஃப்டிக்கு என்னெல்லாம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற விஷயங்கள் நிறைய கற்றுக் கொடுத்தாரு. என்ன மட்டும் இல்லை, இந்த ஹோல் டீமுமே வந்து அவர் வந்து ஒரு அவ்வளோ இதாக பார்த்துக்கிட்டாரு.
லைவ்ல நல்லா
அசிஸ்டன்ட் ஷார்ட் பிரேக்லாம் என்ன பண்ணுவாரு, எல்லா அசிஸ்டன்ட்ஸையும் உட்கார வச்சுப்பாரு. உட்காந்துட்டு பழைய கதையெல்லாம் பேசுவாரு. கெத்துங்கிற டைட்டிலே வந்து அவருக்காக வச்சது தான்.
என்ட்ரி பார்த்தீங்கன்னா ஒரு 30+ தான் வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து நீங்க பட் ஆனால் யாரும் சொல்ல மாட்டாங்க. பார்த்தா வந்து இப்போ உங்களை ஆக்சுவலி யாருமே சொல்ல மாட்டாங்க. பார்த்தீங்கன்னா மேபி இதுக்கப்புறம் விக்கிபீடியா ரிசர்ச் பண்ணாங்க, நம்ம இல்லையே பார்த்தா அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் தான் எனக்கு கூட இருந்தது. சார் அதான் எப்படி அந்த மெயின்டைன் பண்றீங்க அந்த ஃபிட்னஸை?
அதெல்லாம் அதுக்குன்னு எதுவுமே பண்ணிக்கிறது இல்லைங்க. சிக்ஸ் பேக்ஸ் மாதிரி உடம்பு ஏற்றணும், டோன் பண்ணணும், அது இதுன்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், நீங்க விக்ராந்த் வந்து அதெல்லாம் பண்ண சொல்லுங்க, நான் கடைசி ஃபைட்ல வந்து பேர் பாடி நீங்க வந்து நிக்கணும், அதெல்லாம் என்ன கேட்காதீங்க, என்னால பண்ண முடியாது.
சார்
ஃபைட் மாஸ்டர் கூட அதை சொன்னேன் நான், மாஸ்டர் ஃபைட்லாம் லைவா வைங்க, நான் அடிச்சா 10 பேர் பறக்கிற மாதிரிலாம் வச்சிடாதீங்க, ரொம்ப லைவா பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் பண்ணது. அதுக்காக எதுவும் மெனக்கெட்டுறது கிடையாது.
ஸோ இப்போ வந்து நாளாக தான் இந்த படம் பண்ணியிருக்கீங்க. வீட்டில் போட்டு காட்டினீங்களா ஏதாவது? சார் பார்த்தாரா? ஸ்டாலின் சார் பார்த்தாரா?
இல்லை, இன்னும் பார்க்கல, இன்னும் காப்பி ரெடி ஆகல.
ட்ரெய்லர் பார்த்தாங்களா?
ட்ரெய்லர்லாம் பார்த்துட்டு சூப்பரா இருக்கு, வித்தியாசமா இருக்கு, என்ன பண்ணிருக்க அப்படின்னு எல்லாமே ஆர்வமா இருக்காங்க. அதே மாதிரி நானும் ஆர்வமா இருக்கேன்.
அதே மாதிரி ரோலிங் அந்த இதுவுமே ஸ்டண்ட்டுக்கு எவ்வளோ எஃபர்ட்ஸ் எடுத்துக்கிட்டீங்க இப்போ வந்து சார்?
அதான் ஃபர்ஸ்ட் இவங்க இந்த ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் இருக்குன்னொடனே மெட்ராஸ் படத்துல வந்து அன்பு அறிவுன்னு ரெண்டு மாஸ்டர்ஸ் அவங்க தான் பண்ணியிருந்தாங்க. அவங்கள கூப்பிட்டு வர வச்சு கிளைமேக்ஸ் ஃபைட் வந்து நானும் விக்ராந்தும் சோலோ ஃபைட்டு 8 நாள் 9 நாள் எடுத்தாங்க.
அதுக்கு இருக்கிற மாதிரி இருக்கு.
நாங்கள் ரெண்டே பேர். நிறைய அடிபட்டுச்சு, நிறைய அடிபட்டுச்சு, ரெண்டு பேருக்குமே நிறைய அடிபட்டுச்சு.
ரெண்டு கழட்டிட்டாங்க.
ரோப் ஷாட்ஸ் இருந்துச்சு. ரோப் ஷாட்லாம் போடும்போது ஒரு சின்ன ஒரு பதட்டமாகவே இருக்கும். ஏன்னா அது நம்ம கண்ட்ரோல்லே கிடையாது ரோப் ஷாட்ஸ்லாம். ஃபைட்டர்ஸு, மாஸ்டரு, அப்புறம் நம்ம கூட நடிக்கிறவங்க அவங்களோட கையில தான் இது எல்லாமே இருக்கு. ஸோ என்னை விட ஆனால் அதிகமாக இந்த படத்துக்காக ஃபிசிக்கலாக அந்த ஃபைட்டில் கஷ்டப்பட்டதாக இருக்கட்டும், அதுக்கு உடம்பை ஏற்றுனது, கெட்டப் மாற்றினது எல்லாமே விக்ராந்துக்கு அந்த கிரெடிட் இருக்கு.
ஏன்னா
செகண்ட் ஹாஃப்ல வந்து விக்ராந்த் தான் ஹீரோ.
சரி எல்லாரும் சொல்ல மாட்டாங்க இந்த மாதிரி ஒரு உண்மையா.
இல்ல உண்மை அது. நான் விக்ராந்த் கிட்டே சொன்னேன், ஏய் என்னப்பா உனக்கு தான் நீ வர்ற ஷாட் எல்லாமே 48 ஃப்ரேம்ஸ்ல இருக்குது. நான் விக்ராந்த் நான் கிண்டல் அடிக்காதீங்க தான். இல்ல ஆனா அந்த ஆரம்பத்துலயே நான் சொல்லிட்டேன், இது வந்து இந்த ஃபர்ஸ்ட் டைம் ஒரு நெகட்டிவ் கேரக்டர் பண்றாப்புல. ஸோ அந்த கேரக்டர் நல்லா ரெஜிஸ்டர், ஒரு வில்லன் பவர்ஃபுல்லா இருந்தா தான் ஹீரோவும் வந்து ஓரளவுக்கு பவர்ஃபுல் ஆகும்.
கண்டிப்பா சார்.
ஸோ அதனால வந்து நாங்கள் வந்து முன்னாடியே முடிவெடுத்த விஷயம், நானும் திரு சாரும் அவங்க டீமும் விக்ராந்தோட கேரக்டர் வந்து மேக்ஸிமம் எவ்வளோ ஃபோர்ஸ்ஃபுல்லாக காட்ட முடியுமோ காட்டுங்க. இன்ஃபேக்ட் விக்ராந்த் வந்து படத்துல வந்து பார்த்தீங்கன்னா சரி ரெண்டே ரெண்டு டைலாக் தான் இருக்கு. அவர் வந்து சும்மா லுக்கில் தான் மிரட்டிட்டு போவார்.
லுக்கு தான் ஃபுல்லாவே
ரொம்ப நல்லா கேரி அவுட் பண்ணியிருக்காப்புல அந்த கேரக்டரை. கண்டிப்பா விக்ராந்தோட ஒரு அந்த கேரக்டர் வந்து ரிலீஸ்க்கு அப்புறம் நிச்சயமா பேசப்படும். இப்போ அகமது சார் படம் வந்து பண்ணி முடிச்சுட்டு ஆல்மோஸ்ட் இன்னும் ஒரு 10 டேஸ் தான் இருக்கு ஷூட்டு, ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு.
போயிட்டு இருக்கா? ஷூட் முடிச்சிட்டீங்க ஃபுல்லாவே?
அது வந்து ஒரு கெத்துலேருந்து டோட்டல் கான்ட்ராஸ்டான ஒரு ஃபிலிமாக இருக்கும்.
கான்ட்ராக்ட்
ஒரு லைவான ஒரு சப்ஜெக்ட், ஒரு சின்னதாக ஒரு சோஷியல் மெசேஜ்.
சார் என்ன சார் டைட்டில் பொங்கல் ரிலீஸ் பண்றீங்களா?
அது பொங்கல் அன்னைக்கு first look and title release ஆகுது.
okay sir, ஆவலா எதிர்பார்த்துட்டு இருக்கோம்.
அண்ட் அதுக்கு அடுத்து சுசீந்திரன் சார் படம் ஃபெப்ரவரி எண்ட்லேருந்து, அது வந்து ஒரு மல்டி ஸ்டாரர், என்னோட இன்னொரு ஹீரோவும் சேர்ந்து நடிக்கிறாரு.
பரவாயில்ல.
அதோட விரைவு அதோட அறிவிப்பு அடுத்தது.
So wish you all the best sir. ரொம்ப சந்தோஷம்.
Thank you.